தமிழக பள்ளிக் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சம்பந்தப்பட்ட ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை பகிர்ந்து கொண்டது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மலேசியாவிற்கு கல்வி சுற்றுலா செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரஜினிகாந்துடன் எதிர்பாராத சந்திப்பு நிகழ்ந்தது. ஐம்பத்தி இரண்டு அரசு பள்ளியிலிருந்து விளையாட்டு, கல்வி, இலக்கியம், கலை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் மாணவர்களை தேர்வு செய்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்படுகிறது. விமான நிலையத்தில் அவர்கள் புறப்படும் போது மாணவர்களை ரஜினிகாந்த் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த சந்திப்பின் விவரங்களை அமைச்சர் பகிர்ந்து கொண்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள் மலேசியாவுக்கு செல்லும் எட்டாவது கல்வி சுற்றுலாவாகும். பல மாணவர்கள் முதல் முறையாக விமான பயணத்தை அனுபவித்தனர். இது பயணத்தை இன்னும் சிறப்பானதாக்கியது. ரஜினிகாந்த் தனது பாணியில் மாணவர்களை ஊக்குவித்தார். நடிகர்களின் வார்த்தைகள் இளம் பயணிகளுக்கு கூடுதல் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளித்தன. இது அவர்களின் பயணத்தை இன்னும் மறக்க முடியாததாக மாற்றியது.